எங்க அண்ணனுக்கு காணிக்கை போடுங்க.
போட சொல்றா.
பதினெட்டாம் படி கருப்பு, பதினெட்டாம் படி கருப்பு, கோயில மாடு பதினாறு ரூபாய் காணிக்க. எங்க அண்ணன் வேட்டையாட போற நேரம் தவறி இருச்சப்பா.
ஆ போட்டுருவான்,
காணிக்க போடு எங்க அண்ணன், அப்பத்தான் உதிரை எடுப்பாரு.
போடுறோம் போடுறோம் போடுறோம். சரிப்பா சரி.
கைதட்டி கொலை போடுமா, கைதட்டி கைதட்டில கொலை போடுமா. கைதட்டி குலவு, கைதட்டி கொலை போடுவா. அண்ணே அங்கிட்டு விலகினே அண்ணே, அண்ணே இந்த அருவா பிடிச்சிருக்கானே, விலைப்படி விலைப்படி இங்கிட்டு ஏன் பாரு. அருவா தூக்காத, அருவாவை தூக்காத. கைதட்டி குலவு, கை கைதட்டி குலவை போடுங்க, கைதட்டி குலவை போடுங்கம்மா. ஒரு கைதட்ட கைதட்ட இல்ல குலவை போடுமா. கை தட்டுங்க, கைதட்டி குலவை போடுங்கம்மா. ஆண்களை அண்ணே அப்படியே சுத்துனே அண்ணே. ஆ அப்படி அப்படி கை தட்டுங்கம்மா, குலவை போடுங்க. அப்படியே அப்படியே ஆளை சுத்துக்கா தூக்குனே. அருவாவை கையில வாங்கிட்டு அப்படியே ஆளை செத்துக்கா தூக்குனே. அருவா ஒரு ஆள் கையில வாங்கிக்கிறேன். அப்படியே பெரும் பெருமை கைதட்டி குலவை போடுங்க. அப்படியே அப்படியே தூக்கிவானே. பொறுமையானே விட்டுறாதிய. அப்படியே இந்த நிக்கிறவங்க பூரா எல்லாம் முன்னாடி வந்து உட்காருங்க. இதுக்கு மேல கருப்புசாமி கீழே இறங்க மாட்டாங்க. வாங்கம்மா, எல்லாம் அப்படியே முன்னாடி வாங்கம்மா. மாமாய்க்கு தாலாட்டு பாடுவாங்க. யாரும் வீட்டுக்கு போயிட வேணாம். காலையில கருப்புசாமி கையில விபூதி வாங்கிட்டு போங்க. வாங்க, அப்படியே முன்னாடி வாங்கம்மா. வாங்கம்மா, வாங்க, அப்படியே முன்னாடி வாங்கம்மா, முன்னாடி வாங்க. வாங்கம்மா. வந்து போடுறதா கொண்டு போய் சுடுகாட்டில் போட்டுரு. வேற வந்திருக்குது வேற ஆளு பூரா பல்கா. என்ன என்ன ஆக்குது காக்கா புறா. நாட்டமிழ இல்லை கூத்த. அட இரியா தெரிஞ்ச டைலாக்க உளர முடியா. எங்க எங்க நின்னா நாட்டமிழ இல்லை கூத்தாச்சி கோபுரத்தில் ஆண்களை அடிப்படும் பெண்கள் கற்பை சூறையாடி கொண்டு வருகிறது. நான் மைசாசுரால் கேள்விப்பட்டவன். நான் மிஸ்டர் கலைமணி கலைமணி காலையில என்னென்ன கேள்வி கேட்கறாங்க பரவாயில்ல. யாரோ இவர் என்னை அழிப்பதாக கூறி இங்கே வந்து கொண்டிருக்கிறார். என்னை அடிச்சாங்கன்னா ஒவ்வொரு அடிக்கு ஒவ்வொரு ஆளும் வீட்டுக்கு போறேன். காலையில இங்க யாரும் நிற்க கூடாது. வரட்டேன். சாட்டா அதுதான் முடிச்சு விட்டோம்ல. அது சிவனத்திலே சாகாவர் பெற்றவனா எனக்கு சாவே கிடையாது. செம்ம சாமானத்துக்கு என்னை எவனும் கொல்லவும் முடியாது. அடிப்பாங்க அவ்வளவுதான், கொல்ல மாட்டாங்க. அதனால வரட்டு யாருன்னு பார்ப்போம். யாருக்கு அதில் சொல்லிட்டு போ, முடிஞ்சு போச்சு. நான் சொல்றதுதான் டைலாக்கு, அதுதான் நாடகம்.
நீங்க ஆம்பளை கண்டா எங்க அடிப்பீங்க?
ஆண்களை கண்டால் மண்டையில் அடிப்பேன்.
பொம்பளை பிள்ளையில கண்டா ஏங்க ஒரு நாளைக்கு எத்தனை பிள்ளைய கற்பழிப்பீங்க?
ஒரு நாளைக்கு ஆயிரம் பேத்துக்கு மேல கற்பழிப்பேன்டா.
ஏங்க உங்களுக்கெல்லாம் எய்ட்ஸ் வராதா?
எய்ட்ஸ் வராதா? எய்ட்ஸ் வர்றதெல்லாம் இந்த காலம்.
சரி, அழியாதவரை யார்கிட்ட வாங்குனீங்க?
சிவனிடத்திலே
எவ்வளவு காசு கொடுத்தீங்க?
காசு கொடுத்தீங்களா?
எங்க ஊர்ல விவோ போஸ்ட் வாங்கணும்னா பத்து லட்ச ரூபா பணம் கொடுக்கணும்.
சரி.
தாசில்தார்னா இருபது லட்சம் ரூபா.
சரி.
நீங்க சாகாதவர் வாங்குறதுக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுத்தீங்க?
லஞ்சம் கொடுத்தனா என்னது பரமியா?
அத்தை எவ்வளவுக்கு வாங்குனீங்கன்னு?
ஆனா காசெல்லாம் கொடுக்கலையா அந்த ஆள்கிட்ட. ஆனா உண்மையிலே இந்த நாடகத்தோட கதாநாயகி யார் தெரியுமா?
யாரு யாரு?
ஹீரோ யார் தெரியுமா? நான் தான்.
அதனாலதான் இவன் சாக போறேன் வச்சுக்கிறான்.
சாப்பிட்றேன். ஏ கருத்து பிரியா இந்த வாத்தியார் வேலைக்கு பார்க்க கூடாது.
பி கப்படுது சி.
ஓகே, ஏன் அப்படி சொல்றேன் தெரியுமா? நான் இல்லைன்னா அந்த நாடகமே இல்லை. நாடகத்துல வயசாக சொன்ன அழிக்கிறது தான் இந்த நாடகம்.
நாய் எங்கேயுமே இல்லையே. எங்க எங்க நாய் இருக்கு? நாய்
சேத்த அந்த மேக்கப் பண்ணி உடனே நாடகம் பண்ணிட்டு வரைக்கும் போடாத நீ. என்னன்னு மொத்தமா நம்ம தெரியா? ஆளாளுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண நீயும் பெர்ஃபார்மன்ஸ் பண்றியா? டேய் டேய் அந்த ரெண்டு பேர்த்தையும் வர சொல்ற அரைச்சுக்கிட்டே போடா. வரட்டும். யாருக்கு வர மாட்டாங்க. நான் வெளியே வந்தா நான் லூசு மாதிரி பேசிக்கிட்டே இருக்கேன்னு ஆள் வர மாட்டேன். யாரடா அங்கே? நாராயண நாராயண. பரத்திலே சிவம் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சத் என்னை எவன் எவன் அடிக்க வர்றானோ அவன் எல்லாம் சிலுக்குடா.
இரவு.
சாகட்டு விடா. யார் அது? நல்ல மனசியா? கரண்ட் கம்பத்தை ஏற சாகட்டு விடாமா அவங்க சொல்றாங்க.
இத்துடன் கேடிவி செய்தி நிறைவு பெறுகிறது. செய்தி அமைப்பாளர் டி சக்திவேல், மணப்பாறை லூசு ஒப்பனு. என்னடா என்னப்பா நேரம் நல்லா இருக்கா? பொய் சொல்லாதடா. கேக்குதா உனக்கு? எது கேக்குதா? வாடா தம்பி.
கோயிலிலே அத்தாலே வாசலிலே
முன்னாடியெல்லாம் சீடை முன்னாடியெல்லாம் சீடை பொருளோட தானே அடிப்பியே, இப்ப அரக்கனையே அடிக்கிறியே.
ஆயா போட்டா
மூணு முழம் மல்லிகை தாத்தா என்னன்னு கேட்டு தாத்தா அடிக்காங்க.
நாளை முடிய போற நேரத்துல அடிச்சு கொல்ல வைக்கிறாங்க தாத்தா.
சரி விடுசாமி. இங்காடா
ஏற்கனவே அடிக்க வேண்டிய
ஐயோ
ஐயோ.
டீலிங் பண்ணுப்பா. முன்னாடி உள்ள தூக்கு. முன்னாடி உள்ள தூக்கணும். ஆமா,
முன்னாடி நான்
எப்படி
முன்னாடி விட தானே தூக்கணும்.
போடு. பின்னாடி உள்ள தூக்குங்க.
உள்ள கோட்டர் வாட்டில் கிடக்கனே. ஆண்டவராகிய இயேசு யார் வந்து எதுக்கு வச்சிருக்க?
சாமி இவன் சொல்றேன் உங்களை டுப்புக்குங்கிறேன். நீங்க சோத்த திங்கிறீங்களா? சோத்தத்துல லத்திய திங்கிறீங்களா? நெருப்புடா நெருங்குடா. அண்ணன் பேரு சுப்பு. ஏ மாங்குயிலே, ஏ பூங்குயிலே, ஏ சேதி ஒண்ணு, ஏ கேளு, ஏ மாங்குயிலே. குளத்தா இருக்குதான் தண்ணி. ஆலயமணியின் ஓசையை நான்.
அதுதான் அத்தரிச்சுட்டாங்களே, அப்புறம் கிட்ட ஓட்ட வர்றது. சாமி என்ன கலந்து கொடுக்கா?
ஏய் என்னடா எல்லாரும் எப்படி சிரிக்கிறாங்க? கேட்க கேட்க கேட்க.
என்னை பார்த்தா எப்படி தெரியும்? என்ன லூசு மாதிரி இருக்கேன்னா?
குளத்துல இருக்குதான் கெளுத்தி.
ஓரமா சாமி சரியாயா கோத்துக்காம
ஏ டேய் கழுவ சார்
உங்க நாடகத்திற்கு நான் வந்தது மகா தப்பு, எனக்கு தெரியும். என்னை அடிக்கிறாங்களே, நீ கேட்க மாட்டியா? ஏன்டா மண்டை பூரா பவுடர் சொல்லிருக்காங்க.
கட்டுமுட்டா. ஆ வந்தீங்க கட்டுமுட்டா, எத்து கட்டுமுட்டா. அப்பதான் அடுத்த நெளி வைப்பாங்க. ஆ கட்டுமுட்டா. ஆ மச.
என்னை எவை எவை அடிச்சானா அப்பனே முருகா ஈஸ்வரா ஆண்டவா நீலி உடைச்சவனே தொட்டுச்ச ஈச மாரிமா கருப்பசாமி செங்கராமணி ஏழு இருப்பா. என்னை எவை எவை
அடையாளக்கா,
ஆஹா ஏ
ஒழுங்காக நீ வந்து என்னிடம் மாட்டிக்கொண்டாய். உனக்கு நான் உயிர் பிச்சை தருகிறேன். இந்த இடத்தை விட்டு ஓடிவிடு.
எனக்கா? ஆஹா, இப்பதான் இவங்கள தான் கருப்பசாமி போடணும். சூப்பர் பிள்ளைய கொண்டாந்து விட்டுருக்காங்க. வரா ஏய்,
அடே அரக்கா, என்னை உலகத்தில் உள்ள மற்ற பெண்களை போல நினைத்து பேசிக் கொண்டிருக்கிறாய். உன்னை அழிப்பதற்காக இந்த பூலோகத்திலே ஏழு பிறப்பாக பிறந்து ஏழு ரூபாய்களை ஒரு சீக்கிரம் என்று நின்று கொண்டிருக்கிறேன். அடா, ஒழுங்காக இந்த இடத்தை விட்டு போகிறாயா, இல்லை என் கோபத்துக்கு ஆளாகிறாயா?
உன்னையும் கற்பழிப்பேன். வாரா.
முடிந்தால்
கோபக்காரக்கியே ஏகத்தை விட்டு போகவே அருவாமனைய போல நீ புருவம் தூக்கி காட்டவே.
கோபக்கார கிளி இப்போ உன்னை சூலாயத்தை எடுத்து குத்திட்டு தான் போவா.
தாயி மகிஷாசுர அரக்கனாகப்பட்டவன் அழிந்து விட்டான். ஊர் மக்களுக்கு நாட்டு மக்களுக்கு நல்ல ஒரு வரத்தை தர வேண்டும் தாயி.
மகனே, என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு தாலி வரம் கேட்டு வருவர்களுக்கு தாலி வரத்தையும், குழந்தை வரம் கேட்டு வருவர்களுக்கு குழந்தை வரத்தையும், மழை வரம் கேட்டு வருவதற்கு நாடு செழித்து நல்ல மழை பொழிய நான் என்றும் அருள் புரிவேன் மகனே. அது மட்டும் இல்லாமல் இந்த மகமாய் நாடத்தை விட்ட ஊர் பொதுமக்கள் பாலாசா வளர வேண்டும். எங்கு சென்றாலும் சீரோடும் சிறப்போடும் மகமாய் அருள் பெற்று அந்த சின்ன கருப்பு பெரிய கருப்பு அருள் பெற்று அவர்கள் குடும்பம் எல்லாம் பட்டி பெருகி பால்பானை பொங்கி எந்த முகம் போனாலும் தங்க முகமாக திரும்ப வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும்,
நான் அரிசலிக்க நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், என தங்கவே
முட்டை மழை பெய்ய வேணும்,
பெருக வேணும், பால் பண்ண பொங்க வேணும்,
ஆண்டாளெல்லாம் யானை தங்கவே ஒற்றுமையா வாழ வேணும்.
டி டி சங்கரதாஸ் சுவாமிகளுக்கு ஜெய். நாடகங்களை வாழ்க, நடிகர்களை உயர்க, ஊர் பொதுமக்கள் வாழ்க, வாழ்க வளர்க.